Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் 22 இறைவார்த்தை 4. தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் உடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளுமாகும். எங்கள் அன்பானவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி நாம் எப்பவுமே தாழ்மையாக இருக்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் அச்சம், அதாவது பயம் உடையவர்களாக நாம் இருக்கும்போது நமக்கு என்ன பயன் கிடைக்கும்னா செல்வம், மேன்மை, நீடித்த ஆயுள். அப்போ நமக்கு செல்வம் வேணும், மேன்மையாக இருக்கணும், நீடித்த ஆயுள் வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்பவுமே தாழ்மை உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் ஒரு பய உணர்வு, தாழ்மை முதல்ல எடுத்துக்கிட்டோன்னா, தாழ்மைனா இயேசு கிறிஸ்து அன்னை மரியாதை தான் நம்ம வேதத்தில் சொல்ல முடியும். இயேசு கிறிஸ்து தன்னையே தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். தந்தையின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னையே ஒப்பு கொடுத்தார், பலியாக கொடுத்துட்டார். அவர் உடம்புல இருக்க கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக கொடுத்துட்டார். கல்வாரி மலையில் நமக்காக ஜீவனையே கொடுத்த அன்பு தகப்பன் சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு தன்னையே கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அதனால தான் இன்றளவும் விண்ணவர் மன்னவர் மண்டியிட்டு வணங்குற அளவுக்கு அவர் மாபெரும் மாவேந்தராக, வெற்றி வேந்தராக, தெய்வமாக நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம். அடுத்ததான் அன்னை மரியாதை சொல்லலாம் தாழ்மைக்கு. இதோ ஆண்டவருடைய அடிமை, அது வார்த்தையின்படி நமக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னையே அவங்க ஒப்பு கொடுத்தாங்க. எத்தனை பெரிய அவமானம், எத்தனை பெரிய நிந்த வந்தாலும் நான் அதை தாங்கிக் கொள்வேன்னு சொல்லிட்டு அவங்க தன்னையே ஒப்பு கொடுத்ததுனால இன்றளவும் அவங்க வணக்கத்துக்குரியவங்களாக இருக்கிறாங்க. அதனால் நம்ம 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 தாழ்த்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவருடைய அச்சம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. இப்போ ஆண்டவருடைய அச்சம்னா என்ன? பயம். எப்போதுமே என் தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், அந்த பய உணர்வு நமக்குள்ளார எப்போவுமே இருக்கணும். ஆண்டவருடைய கண்கள் சூரியனை விட 10,000 மடங்கு ஒளி படைத்தவையாக இருக்கிறது நம்ம சீராக்காகமத்தில் வாசிக்கிறோம். அப்போ நம்ம ஒவ்வொருவரையும், மானிடர் ஒவ்வொருவரையும் அவர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். மதிநுட்பம் உள்ளோர் யாராவது உண்டோ, கடவுளை தேடுவோர் யாராவது உண்டோ என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரையும் அவர் உற்று நோக்கி கொண்டே இருக்கிறார். 24 மணி நேரமும் நம் தேவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த பய உணர்வு நமக்குள்ளே இருக்கணும். நம்ம ஏதாவது தவறு செய்யோம்னு நினச்சா கூட ஆண்டவர் நம்மளை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த தவறை செய்யாமல் அதை தடுத்து நிறுத்திவிடும். அதனால் நாம் எப்போதுமே தாழ்மையாக இருக்கணும். ஆண்டவர்கிட்ட ஒரு பயம், அச்ச உணர்வு உள்ளவர்களாக நம்ம இருக்கணும்.
ஆண்டவருக்கு முன்பாக நம்ம நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். உண்மை உத்தமமாக இருக்கும்போது நம்ம இந்த உலகத்தில் வாழக்கூடிய முக்கியமான அதிமுக்கியமான தேவையான செல்வம், மேன்மை, நீடித்த ஆயுள் இது கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போது இந்த நாளில் நம்ம ஆண்டவர் பாதத்தில் நம்ம முழுமையாக நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எப்படி தாழ்மையாக நடந்து காட்டினீரோ, அப்படி அன்னை மரியாள் எப்படி தாழ்மை உள்ளவர்களாக இருந்தார்களோ, உம்மிடம் அச்சம் உடையவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. அதுதான் நாங்கள் திருப்பாடலில் வாசிக்கிறோம். 128 திருப்பாடலில் ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர், நீர் உன் உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர், உன் இல்லத்தில் உன் துணைவியர் கனிதரும் திராட்சை கொடியைப் போல இருப்பர், உண்ணுமிடத்தில் உன் பிள்ளைகள் ஒளிமரக் கன்றுகளைப் போல இருப்பர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசீர் பெற்றவராயிருப்பார். ஆண்டவர் சீயோனிலிருந்து உனக்கு ஆசி வழங்குவாராக, உன் வாழ்நாளெல்லாம் எருசலேமில் நல்வாழ்வை காணும்படி செய்வீராக, நீர் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீராக என்று சொல்லி அந்த திருப்பாடல் முழுவதுமாய் 128 அதிகாரத்தில் அந்த முதல் ஹெட்டிங்கே ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். அப்போது அந்த ஆசீர்வாதங்கள்லாம் நமக்குள்ளார வந்து தங்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருக்கு அஞ்சி ஆண்டவருக்கு பயந்து நடக்கும்போது நிச்சயமாக நம்ம குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இந்த நாள் இந்த வரத்தை கேட்ட ஆண்டவரே, உம்மை போல் நாங்கள் தாழ்மை உள்ளவராக இருக்கணும், உமக்கு பயந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே இறைவா, இந்த நாளில் ஆண்டவரே நான் எப்படி தாழ்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே, இதோ இயேசுவை போல உம்மை போல ஆண்டவரே ஏசப்பா, இதோ ஆண்டவரே அன்னை மரியாதை போல ஆண்டவரே நாங்கள் தாழ்மை உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் சாமி. உமக்கு பயந்து உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு உண்மை ஒத்தமாக நடக்கிற வரத்தை இந்த நாள் எங்களுக்கு தரும்படியாய் உடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்குறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.